போர்ட் மாஸ் அப்ளை பண்ணி சால்வ் பண்ணக்கூடிய சிம்பிளிஃபிகேஷன் சம் தான் நாம் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். இந்த கொஷின்ஸ் அப்படியே நீங்களும் குயிக்காக சால்வ் பண்ணுங்கள். முதல் கேள்வி பாருங்கள். ஸோ எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ 3 × 6 அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம், 18 ஆகுமா? ஸோ இந்த 3 ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பாருங்கள், நான் வந்து சால்வ் பண்ணுறேன். நமக்கு தேவை ஆன்சர்ஸ். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதி போட்டால் தான் ஆன்சர் வரணுன்னாலும் ஒன்றும் அவசியம் கிடையாது. அப்படியே நீங்கள் சால்வ் பண்ணி ஆன்சர் கொடுத்தாலும் ஓகே தான், சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம், இந்த டேர்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 டிவிஷன் 1/2ன்னு இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா 2 × 2/1 அப்படின்னு தலைகளே எழுதலாம். That is 2 × 2 4 ஆயிரும். இந்த டேர்ம் ஃபுல்லாக 4 ஆயிரும். 4 - 2ன்னு இருக்குது, that is 2 ஆயிரும். அப்போ இங்கே ஒரு 2 × 2 என்னவாகும், 4 ஆயிரும் இந்த டேர்ம் ஃபுல்லாகவே, சரிங்களா? அப்போது 18 - 3 4 ப்ளஸ் சேம் இதுக்கும் அதே என்ன ஆன்சர் வருது, 4ன்னு வருங்க. ஸோ இந்த ப்ராக்கெட் போட்டுக்கலாம், -18. அப்போது இது என்னாச்சு, 4 4 8 3 8 24 ஆச்சுங்க. 18 - 24 - 18, இந்த 18 இந்த 18 கேன்சல் ஆயிடுச்சு, -24 இருக்குது. அதுதான் answer option D. Next question பாருங்கள், which is the greatest ratio among the following அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்க்கலாமா? ஸோ நிறைய மெத்தடில் இதுக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தடு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் சால்வ் பண்ணுங்கள். நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா 8/11 இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஃப்ராக்ஷன் எடுத்துக்கலாம். 8/11ஐயும் 4/5ஐயும் எடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 8 5 40 ஆயிடுச்சு, இது வந்து 44 ஆயிடுச்சு. எதனுடைய நியூமரேட்டர் அதிகமாக இருக்கோ அதுதான் பெரிய நம்பர். அப்போ 4/5 தான் அதிகம். அடுத்து இது ரெண்டையும் செக் பண்ணும்போது 4 × 2 8 ஆகும், 5 × 1 5 தான் இருக்கும். மறுபடியும் 4/5 தான் பெருசு இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது. அடுத்து 4/5ஐயும் 1/11ஐயும் கம்பேர் பண்ணும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா 4 × 11 44 ஆயிரும், இது 5 × 1 5 தான் இருக்கும். அப்போது 4/5 தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு இந்த கொஷின் பாருங்கள். இதை கண்டிப்பாக நம்ம போர்ட் மாஸ் ரூலை அப்ளை பண்ணி தான் சால்வ் பண்ண போகிறோம். So bracket of division multiplication addition subtraction இது பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடியது இந்த டேர்ம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஃப் இருக்குது. அப்போ ஆஃப் இருந்தால் ஃபஸ்ட்டு இந்த டேர்மை கம்ப்ளீட் பண்ணணும். அப்படின்னு அர்த்தம் 3 × 1/6ன்னு அர்த்தம். 3 × 1/6 கேன்சல் பண்ணால் 2ன்னு வரும். அதாவது 24 டிவைடட் பை 1/2ங்க. ஸோ இதை வந்து மல்டிப்ளிகேஷனை மாற்றணும்னா 24 × 2. ஓகே, அப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக என்ன ஆகும், 48ன்னு கிடைக்கும். ஸோ இது முழுக்க நமக்கு கிடைச்சது 48, அதை அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, ஸோ 48 இன்ட்டு இங்கேயே மல்டிப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம பார்க்கணும். அப்போ இது இந்த டேர்ம் ஃபுல்லாக நம்ம மாற்றலாமா? 4/5 தலைகீழ் எழுதலாமா? 8/9 வருமா? இன்ட்டு 3/5 வருமா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய டிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கெல்லாம் மாற்றணும் அப்படின்னா இதோட தலைகீழ் எழுதணும். இப்போ உள்ளே இருக்கிற இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிறதுக்கு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஆஃப் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் 3 into 3 14 into 14 அப்படி மாறிடுமா? ஓகே, அண்ட் டிவிஷனாக பண்ணும்போது இந்த முழு டேர்மையும் தூக்கிட்டு வந்து தலைகீழாக மாற்றணும். புரிஞ்சது இல்லையா? ஓகே, ஸோ அப்போ என்ன ஆகும்? 14 into 14 divided by 3 into 3ன்னு இருக்கும். இதை மல்டிப்ளிகேஷனாக நம்ம மாற்றும் போது. ஓகே, ரைட்டு. இப்போ என்ன பண்ணுறோம்? இந்த முழு டேர்மையுமே மாற்ற போகிறோம். ஸோ இது எல்லாமே தலைகீழாக மாற்ற போகிறோம். அப்போ 7 into 3 into 3 divided by 4 into 14 into 14 மாறிடும். ஓகே, ரைட். நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதலை, இப்போ என்ன பண்ணுறோங்கிறத மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டு, இப்போ கேன்சலேஷன் நம்ம பண்ணணுமா? ஸோ பண்ணால் என்ன கிடைக்கும்? 7ஆல் பண்ணோம் அப்படின்னா 2 டைம்ஸ். ஓகேவா? வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? 3 into 3 9 cancel, இந்த 9 கேன்சல். ஓகே, ஸோ 4 இந்த 4 கேன்சல் பண்ணிடலாம். அண்ட் இந்த 2வால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை கேன்சல் பண்ணால் 4 வரும். அதே மாதிரி இந்த 14ஆல் நம்ம வந்து கேன்சல் பண்ணலாம். 7 2 14, 24 2 48, 24 into 2 48 ஆகிடுச்சா? அவ்வளோதான். மீதி எல்லாத்தையும் இப்போ மல்டிப்ளை பண்ணணும். இப்போ கீழே பாருங்கள், 5 into 5, 5 into 5 25, 25 into ஒரு 7 இருக்குது. மல்டிப்ளை பண்ணால் 175 வரும். கீழே டிவிஷனில் பார்த்தா 175 இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஆப்ஷன் டி தான் இருக்குது. அதான் ஆன்சர். நீங்கள் மேலே இருக்கிறத மல்டிப்ளை பண்ணி போடலாம். இப்போ தேவையில்லை, அதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ண போகிறோம்? நமக்கு தேவையான ஆன்சரை கண்டுபிடிக்க முடியுதான்னு தான் பார்க்குறோம். கண்டுபிடிச்சாச்சு, அடுத்து போயிட்டே இருக்க போகிறோம். அடுத்து மறுபடியும் சிம்பிளிஃபை. இந்த ஆஃப் இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அதை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதை தான் முடிக்கணும். அப்போது பாருங்கள், 3/4 into 5/6ன்னு அர்த்தம். இந்த டேர்மை வந்து முடிக்கணும். இந்த 3 கேன்சல் பண்ணால் இந்த இதால் 2 பண்ணலாம். அப்போது 1/2 பாருங்கள், இந்த டிவிஷனை பெருக்கலாம் மாத்திரம். அப்போ இந்த 4 2 மேலே வந்துடும், இந்த 5 கீழே வரப்போகுது. 2 2 கேன்சல், 4/5ன்னு கிடைக்கும். அப்போ இந்த முழு டேர்முக்கும் என்ன கிடைச்சிருக்கு? 4/5ன்னு வந்திருக்கு. ஓகே, கீழே பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி 1/2 இன்ட்டு 4/3ன்னு அர்த்தம், இன்ட்டு 5/6 கேன்சல் பண்ண முடியுமா? இதால் பண்ணலாம், 2வால் பண்ணலாம். Okay, 2 into 5 3 into 6. Okay, so மேலே வந்து 4/5 பார்த்தோமா? ஸோ இந்த டேர்ம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 4/5 டிவிஷன் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 2 5 10, 3 6 18, 2 into 5 18. அதை வந்து சரி மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். 10/18 வரும். சரிங்களா? இந்த டேர்மை வந்து நம்ம என்னன்னு மாற்றலாம்? 4/5 இதை தலைகீழே மேலே போனோம் அப்படின்னா 18/10ன்னு எழுதலாம். எழுதலாமா? ஓகே, ஸோ இந்த ஒரு டேர்ம் நமக்கு கிடைச்சாச்சு. மீன் இது ஃபுல்லாகவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதுதான் இங்கே இருக்குது.
இந்த 2 + 2 அப்படின்னு இருக்கு இல்லையா, முதல்ல பெருக்கல் பண்ணணும். 2 2 4, 2 + 4 6 ஆச்சு. ஓகேங்களா? Plus 6 divided by first division பண்ணணும். 2 by 2 1ன்னு கிடைக்கும், 1 into 2 2ன்னு கிடைக்கும். இது ரெண்டையும் கேன்சல் பண்ணால் 3ன்னு கிடைக்கும். ஸோ இங்கே எதனா சிம்பிளிஃபை பண்ண முடியுதுன்னு பாருங்கள். 2 2 4, ஐ 2 10. சரிங்களா? 2 18 36, ஐ 5 25 ப்ளஸ் 3ன்னு இருக்குது. இந்த 75ஆல் இங்கே மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 36 + 75 divided by 3. Okay, அப்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும் பாருங்கள். ஃபைனலாக 100 111, 1 1 111 divided by, sorry 111 divided by காமனாக வந்து என்ன பண்ணுறோம், இங்கே 36 by 25 இருக்குது. ஸோ இது ரெண்டுக்கும் காமனாக எடுத்தோம்னா கீழே 25 தான் எடுக்கணும். 25, எஸ், சின்ன மிஸ்டேக்ஸ். அப்போது 111 divided by 25 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். மார்க் பண்ணிடலாம். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சால்வ் பண்ணாதான் உங்களோட ஆன்சர்ஸ் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த கொஷின் பாருங்கள். இதுவும் நம்ம போர்ட் மாஸ் அப்ளை பண்ணி தான் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து 5 1 by 4 இருக்கா? ஸோ கன்வெர்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 5 into 4 20, 21 by 4 minus 3 into 2 6 7 by 2 கிடைக்கும். மைனஸ், ஸோ இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடியதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த டிவிஷனை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணுமா? இதை பண்ணணும்னா இதை பெருக்கலாம் மாற்றலாம். அதாவது 1 by 10 into 15 by 4ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த 5 by 6 minus 3 by 5 into 1 by 10 into 15 by 4. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ இதில் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்குது? 5ஆல் அடித்தோம் அப்படின்னா ஒரு 5 3 5 15 ஆச்சு. ஸோ இதை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாமா? ஸோ 7 by 2 இந்த டேர்மில் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ இதில் பண்ணோம் அப்படின்னா 3 into 3 9 ஆச்சு, 10 into 4 40 ஆச்சு. Okay, so 5 by 6 minus 9 by 40ன்னு கிடைக்கும். ஓகேவா? இதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ணணும். இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளே சிம்பிளை கொண்டு போயிடலாம். 21 by 4 minus okay 7 by 2 minus 5 by 6. இதை அப்படியே உள்ளுக்குள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இந்த மைனஸ் இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு, ப்ளஸ் 9 by 40 ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த ப்ராக்கெட் மட்டும் உள்ளுக்குள்ளே மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மைனஸ் உள்ளுக்குள்ளே கொண்டு போகணும் அப்படின்னு 21 by 4 minus 7 by 2 plus 5 by 6 minus 9 by 40 இதுதான் வரும் ஃபைனலாக. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுக்கணும். Which is 4 2 6 40க்கான LCM என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 40 எல்லாத்துக்கும் வராது, 80 வராது, 80 வராது. ஓகே, 120 வரும். ஸோ 120 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்சிஎம். ஸோ இதை எத்தனால் பெருக்கணும் 120 கிடைக்கணும்னா இன்ட்டு 30ஆல் பெருக்கணும். அப்போ இங்கேயும் 30ஆல் பெருக்கணும் அப்படின்னா 21 × 3 63, 630 மைனஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 60ஆல் பெருக்கணும், 7 × 60, 7 42, 420 ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 20ஆல் பெருக்கணும், மேலேயும் 20ஆல் பெருக்கணும் 100 கிடைக்கும். மைனஸ் இங்கே வந்து 3ஆல் பெருக்கணும். ஸோ இங்கேயும் 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா 27. ஓகேவா? இது எல்லாத்தையும் கீழே வந்து என்ன இருக்க போகுது, 120 இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ 420ல் இருந்து நம்ம இதை எல்லாத்தையும் சப்ட்ராக்ட் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடலாமா? ஓகே, 630 ஒரு 100, 730 ஆகுமா? 730 மைனஸ் இந்த 420யும் ஒரு 27ஐயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 447 கிடைக்கும். இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் எடுத்தால் போதும் இல்லையா? அப்போது அந்த டிஃப்ரென்ஸ் என்ன வரும்ன்றதை பார்க்கலாம். 730 447 3 11லேருந்து 4 போச்சுன்னா 7, 6ல் இருந்து 4 போச்சுன்னா 2, 273 பை 120 அப்படின்னு கிடைக்கும். It is 273 by 120ன்னு வரும். இதை கலப்பு பின்னமாக மாற்றோம் அப்படின்னா 2 × 120 240 ஆகிடும். மீதி வந்து பார்த்தோம் அப்படின்னா 30. சரியா? மீதி வந்து 240 ப்ளஸ் உங்களுக்கு வந்து 33 வரணுமா? இப்போ 33. சரிங்களா? 240 33 273. நீங்கள் தப்பு விட்டுருக்கோமா? 273 தான் வருதா? அதாவது சாரி, 10லேருந்து 7 போச்சுன்னா 3, 12லேருந்து 4 போச்சுன்னா 8, 83, 283, 283 அப்படின்னா இங்கே 43 வந்துடும். சரியா போச்சா? ஸோ இங்கே சின்னதாக வந்து ஒரு மிஸ்டேக். அப்போ ஆன்சர் வந்து 243 பை 120 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இதில் என்ன பண்ணலாம்? முதல்ல வந்து இதை ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணலாம். இதை சால்வ் பண்ண என்ன கிடைக்கும்? -2 கிடைக்கும். நல்லா பாருங்கள், ஸ்டெப் இங்கேயே எழுதிடலாம். இதை ரெண்டும் சால்வ் பண்ணால் -2. அப்போது -6 பை -2 பண்ணோம் அப்படின்னா சரியா? ஸோ டிவிஷன் பண்ணணும். அப்போ இதையும் இதையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3 கிடைக்க போகுது. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 13 டிவிஷன் 6 ப்ளஸ் 3 8 24 ப்ளஸ் 9 கிடைக்குமா? கீழே பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிவிஷனை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணணும். 5 × 5, அப்போது இது 5 × 5 25 ஆயிடுச்சு. 5 டிவிஷன் 25, அதை எப்படி எழுதலாம்? 5 + 5 × 5 ஓகே, டிவிஷனை நம்ம வந்து பெருக்கல் 1/25ன்னு எழுதலாமா? கீழே தானே 25 போடுறோம், பை 25. ஸோ 25 5 25 5 5 25 சரியாக போச்சு, 1ன்னு வரும். ஸோ இங்கே ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா 5 தான் இருக்கும். சரிங்களா? சரி, 5 + 1ன்னு இருக்கும், 6ஆக மாறிடும். That is 13. இது எல்லாத்தையும் ஆட் பண்ண என்ன கிடைக்குது பாருங்கள், 30 30 39, அதாவது 13/39 டிவைடட் பை 6ன்னு இருக்குது கீழே. இந்த 5 இதையும் 25 பை 25 கேன்சல் பண்ணால் ரிமைனிங் 1 இருக்குது. ஸோ 5 + 1 6 ஆகிடுச்சு. ஸோ 1/3 டிவைடட் பை 6. ஸோ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னு 1/3 இன்ட்டு 1/6ஆக இருக்கும். That is 1/18 வரும் ஆன்சர். ஆப்ஷன் ஏவில் இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்கள், இதுவும் simplification. So 53 minus 2/7 into 63 minus 9. So முதல்ல நான் இதை தான் சால்வ் பண்ணணும். 9 7 63 ஆகும். சரியா? ஸோ அடுத்து வந்து நான் பெருக்கல் பண்ண போகிறேன். 53 மைனஸ் 2 இன்ட்டு 9 18 ஆகும். 18 மைனஸ் 9 ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதை ஃபுல்லாக சால்வ் பண்ண என்ன கிடைக்க போகுதுன்னு பாருங்கள். மைனஸ் 53 மைனஸ் 27. அப்போது நமக்கு வேண்டியது ஸோ 6 26, மேலே வந்து 26 கிடைக்குதா? கீழே பாருங்கள், 72 மைனஸ் 2/5, இந்த 96 மைனஸ் 31 சால்வ் பண்ணோம் அப்படின்னா 65 வரும். 2/5 இன்ட்டு 65, 65ஆல் அடித்தோம் அப்படின்னா 13, 2 13 26 ஆயிடுச்சு. ஸோ 72லேருந்து 26ஐ மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்படின்னு என்ன கிடைக்கும்? ஒரு 24 + 22 46 ஆச்சா? ஸோ 26 டிவைடட் பை 46ன்னு கிடைக்கும். ஸோ அதாவது இந்த வேல்யூ இந்த வேல்யூ இதை மைனஸ் பண்ணால் 46 இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் ரெண்டால் கேன்சல் பண்ணேன். 13 2 26, 23 2 46ன்னு கிடைக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 13/23. அடுத்து இந்த கொஷின் பாருங்கள். 55 1/3ன்னு இருக்கா? 55 1/3. ஸோ நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருந்து சால்வ் பண்ணாலும் சரி, இல்லை இதை கன்வெர்ட் பண்ணாலும் சரி, 55 இன்ட்டு 3 150 165 166/3 டிவிஷன். இது பார்த்தோம் 15 16/5 ப்ளஸ் கன்வெர்ட் பண்ணிட்டாலும் சரி 4 5/2 மைனஸ், ஓகே, இதுவும் பெரிய சேஞ்சஸ் இல்லை, ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ இந்த டேர்ம் ஃபுல்லாக ப்ளஸ் தான், ப்ராக்கெட் போட்டாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6 1 7, 7/3. ஓகே, இந்த மைனஸ் உள்ள அப்படியே வச்சிட்டோம்னா மைனஸ் 3/5. ஓகேவா? ஸோ இந்த டேர்ம் ஃபுல்லாக சால்வ் பண்ணாலும் சரி, இது ஃபுல்லாக எடுத்தாலும் சரி, 16/5 3/5ன்னு இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும்? டிவிஷன் 13/5ன்னு கிடைக்குமா? ப்ளஸ் 5/2 மைனஸ் 7/3 இது இருக்குமா? 166/3. ஸோ இந்த டேர்ம் ஃபுல்லாக சால்வ் பண்ணோன்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? 3ன்னு இருக்குது, 10 3 30ன்னு வருமா? 30. மேலே பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து 6ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, 78 ப்ளஸ் இங்கே வந்து 15ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 15 5 75, இங்கே வந்து 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும், 17 கிடைக்கும். ஓகேவா? சரியா? ஸோ இந்த டேர்ம் ஃபுல்லாக இதை நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, இங்கே 166 இருக்குது. 166 divided by 3. So இதை சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடியது இதிலிருந்து இதை அடித்தோம் அப்படின்னா 5, 78 ப்ளஸ் ஒரு 5 எவ்வளோ ஆச்சு? 83 ஆச்சு. 166 டிவைடட் பை 3. இப்போ பெருக்கல் போட்டுக்கலாம். இந்த 30 மேலே போயிடுச்சு, அங்கே இருக்கக்கூடிய 83 கீழே வந்தாச்சு. இதால் இதை அடித்தோம் அப்படின்னா 10 டைம்ஸ் வரும். 166 83ஆல் அடித்தோம்னா 2 டைம்ஸ் வரும். 2 into 10 20. Answer option C. Next இந்த கொஷின் சால்வ் பண்ணுங்கள். ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற சால்வ் பண்ணுங்கள். சரிங்களா? 7ஆல் அடித்தோம் அப்படின்னா 7 35, 3 5 15 ஆச்சு. ஓகே, அப்போது 270 டிவைடட் பை 15, 15ஆல் அடிக்கணும். 2 வராது, ஒரு 15 15, மீதி 12 இருக்கும், 8 வரும். 18ஆல் கேன்சல் ஆகுமா? 18. ஸோ இந்த டேர்ம் ஃபுல்லாக என்னாச்சு? 18 ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த 30 27 57 ஆச்சு. ஸோ இந்த டேர்மில் பார்த்தோம் அப்படின்னா 21லேருந்து 5 போச்சு அப்படின்னா 16/2 which is 8 இந்த டேர்முக்கு. ஸோ 469 டிவிஷன் 18 ப்ளஸ் 57 மைனஸ் 8. 18லேருந்து ஒரு 8 போச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? 10 கிடைக்கும். 10ம் ஒரு 57ம் 67ன்னு அர்த்தம். ஸோ எத்தனை டைம் 469 இருக்குது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக 7 7 49 தான் முடியும். ஸோ 7 டைம்ஸ், ஏன்னா இங்கே 9ஆல் முடியுது. ஸோ இப்படி கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 7 6 42, 420, 7 49, 469 சரியாக போச்சு. ஆன்சர் is 7 தான்.
ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த கொஷின் சால்வ் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அங்கங்கே அதை எடுத்துகிட்டு அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம். எடுத்து கொஷின் எல்லாம் எடுத்து எழுதி உங்களோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்படி கேன்சல் பண்ண முடியுமோ அப்படி கேன்சல் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? என்ன ஸ்டெப் தேவையோ அதை மட்டும் எழுதி கேன்சல் பண்ணிவிட்டு ஆன்சர்ஸை கொண்டு வாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இது போல் இன்னும் நிறைய கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணுவோம். Thank you.